அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள மறைந்த பாலியல் குற்றவாளி ஜெப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களில் தனது முன்னாள் கணவர் பில்கேட்ஸின் பெயர் மீண்டும் அடிபடுவது தனது திருமண வாழ்க்கையின் வலிகரமான நினைவுகளை மீட்டுவதாக பில்கேட்ஸின் முன்னாள் மனைவி மெலிண்டா கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் நேர்காணல் ஒன்றில் பேசிய மெலிண்டா, இந்த அழுக்குகளில் இருந்து நான் விலகியிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள் குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் எனது முன்னாள் கணவர் தான் பதிலளிக்க வேண்டும் என தெரிவித்தார். இருபத்தேழு ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பில்கேட்ஸ் தம்பதியினர் விவாகரத்து பெற்ற நிலையில் எப்ஸ்டீனுடனான பில்கேட்ஸின் தொடர்பே இந்த பிரிவுக்கு முக்கிய காரணம் என அப்போதைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதேவேளை அமெரிக்க நீதித்துறை வெளியிட்டுள்ள மூன்று மில்லியன் ஆவணங்களில் பில்கேட்ஸ் குறித்து கூறப்பட்டுள்ளவை பில்கேட்ஸுக்கு பாலியல் தொற்று நோய் இருந்ததாகவும் அதனை அவர் மறைக்க முயன்றதாகவும் எப்ஸ்டீன் தனது மின்னஞ்சல்களில் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய பெண்களுடனான தொடர்புகள் மற்றும் பில்கேட்ஸுக்கான மருந்துகளை பெற்றுக் கொடுத்தமை குறித்து எப்ஸ்டீன் எழுதியதாக கூறப்படும் மின்னஞ்சல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இவை பில்கேட்ஸுக்கு அனுப்பப்பட்டதா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. அதேவேளை இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் முற்றிலும் அபத்தமானவை மற்றும் பொய்யானவை என பில்கேட்ஸின் செய்தி தொடர்பாளர் மறுத்துள்ளார். எப்ஸ்டீன் ஒரு பொய்யர். பில்கேட்ஸுடன் அவருக்கு தொடர்ச்சியான நட்பு இல்லாததால் ஏற்பட்ட ஏமாற்றத்தையே இந்த ஆவணங்கள் காட்டுகின்றன என அவர் மேலும் தெரிவித்தார். அதே சமயம் பில்கேட்ஸ் மீது இதுவரை எந்த ஒரு நேரடி பாலியல் குற்றச்சாட்டும் சுமத்தப்படவில்லை என்பதும் ஆவணங்களில் பெயர் இருப்பது அவர் குற்றவாளி என்பதற்கு ஆதாரமாகாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.